Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் லெவன். லெவன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பதினொன்னு. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டனை அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் லெவன். லெவன்னா பதினொன்னு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்கலாம். naveen chandra, Virumandi படத்தில் நடித்த அபிராமி, ஆடுகளம் நரேன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து டி இமான். அவர் தான் பாடல்கள் இசை, பின்னணி இசை. படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருக்கு. மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு சைக்கோ வரான், பென்ஸ் கார்ல வரான்னு நினைக்கிறேன், கருப்பு கலர் பென்ஸ் கார்ல வரான். ஒரு டெட் பாடியை எடுத்துட்டு போய் அந்த பக்கமா போட்டு எரிச்சிடுறான். பெட்ரோலை ஊத்தி எரிக்கிறான். எரிச்ச உடனே அந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. இந்த பக்கம் ஒரு போலீஸ் அதிகாரி இந்த கேஸை விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஹீரோ naveen chandra, அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, அசிஸ்டன்ட் கமிஷனர் நினைக்கிறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்னொரு கேஸ், அதாவது இந்த பேங்க்ல எல்லாம் போய் கொள்ளையடிக்கிற கூடிய குரூப்புகளை தேடுறாரு. தேடும்போது ஒரு கட்டத்துல ஒரு பேங்க்ல போய் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி சீட்டுக்கு ஒரு சின்ன ஃபினான்ஸ் கம்பெனில போய் ஒருத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வந்துடுறாங்க நகை பணத்தெல்லாம். அவங்கள போய் ஒரு ஒரு டேலண்டா ஒரு விஷயம் பண்ணி போய் அவர் போய் பிடிச்சிடுறாரு. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கம் கொலை நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் வரைக்கும் அந்த சைக்கோ கொலைகாரன் என்ன பண்ணிட்டான்னா கடத்திட்டு போய் அவங்கள வந்து பெட்ரோலை ஊற்றி கொலை பண்ணிட்டான். அப்ப இந்த கேஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க இங்கிட்டு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருக்காருல்ல, அவருக்கு வந்து ஒரு கட்டத்துல வந்து ரோட்ல வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருது. ஆக்சிடென்ட் ஆனதுனால அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல கோமாவில படுத்துறாரு. அந்த கேஸை ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க, naveen chandra கிட்ட கொடுத்துருக்காரு. அவர் வேற ஒரு சரகத்துல இருந்து இந்த பக்கம் வராரு. இந்த பக்கம் வந்தவர் இந்த கேஸை விசாரணையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த போலீஸ் அதிகாரி என்ன விசாரிச்சாருன்னு தெரியல, அவர் வந்து கோமாவுக்கு போனதுனால இவர் முதல்ல இருந்து விசாரிக்கிறார். அந்த ஆறு பேரும் எரிக்கப்பட்டாங்கல்ல, அந்த இடத்த போய் பார்க்கிறாரு இவர். பார்த்து கூட ஒரு எஸ்ஐ இருக்காரு தீபன், அவரை வச்சுக்கிட்டு இவர் விசாரணை ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஒரு விஷயம் லீடு கிடைக்குது. இந்த பதினொன்னுனா என்ன, இயக்குனர் வந்து தலைப்பை வந்து சும்மா வைக்கல, பதினொன்னுன்னு அதாவது லெவன்னு சொல்லி அவர் சும்மா வைக்கல. அதுக்கு ஒரு லீடு கிடைக்குது. அதை தேடி போறாரு. அதை தேடி போனா அங்க ஒரு பிளாஷ்பேக் வருது. பிளாஷ்பேக்ல சில விஷயங்களை கண்டுபிடிச்சு அந்த கொலகாரனை ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, எஸ்ஐ தீபன் அவர் இவருக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாரு, இந்த கேஸை சால்வ் பண்ணாரா இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு போன அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் திருப்பி வந்தாரா இல்லையா, கோமாவில் இருந்தவர், இதுக்கெல்லாம் விடை சொல்வதுதான் இந்த லெவன் பதினொன்னு திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட கதை.
நல்ல கதை, அதாவது சைக்கோ கொலைகாரன் கொலை பண்றான், அதை எப்படி போலீஸ் கண்டுபிடிச்சாருங்கிற அந்த ஒரு அழகான லைன் எடுத்திருக்காரு இயக்குனர், புதுமுக இயக்குனர் லோகேஷ் அஜீஸ். அந்த கதை வந்து நல்ல கதை. அதுக்கப்புறம் படத்தோட பாடல்களும் பின்னணி இசையும் ஓரளவுக்கு ரசிக்கும்படியா இருக்கு. இமான் அவர்களுடைய பின்னணி இசை, அதாவது த்ரில்லர் மூவிக்கு முதல் முறையா த்ரில்லர் மூவிக்கு அவர் வாய்ச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஒரு சில இடங்கள்ல நல்லா வாய்ச்சிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் வரும்போது எதுக்கு வாய்ச்சாருன்னு தெரியல, அது நம்ம ஃபைட்டை ரசிக்கிறதா இவருடைய இசையை ரசிக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அபிராமி அவங்களுடைய நடிப்பு, அப்புறம் பிளாஸ்பேக்ல வர்றவங்களுடைய அவங்களுடைய நடிப்பு, நவீன் சந்திராவோட அந்த கேரக்டரைசேஷனு, அதுக்கப்புறம் அந்த தீபன் போலீஸ் எஸ்ஐயா வரவர், அப்புறம் இன்னும் சின்ன சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்டுகள்லாம் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. கதாநாயகியோட நடிப்பு ரியா ஹரி, அவங்க தான் கதாநாயகின்னு நினைக்கிறேன் இந்த படத்தோட கதாநாயகி. அவங்களுடைய நடிப்பு தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து பெரிய அளவில் இந்த கேரக்டர்ல வந்து பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல, ஒரு சாங்கு ஒரு நாலஞ்சு சீனுக்கு தான் வராங்க, அது ஒரு மைனஸா படுது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ், ஃப்ரீ கிளைமேக்ஸ், அதாவது கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டை ஒன்று ஓப்பன் பண்றாரு இயக்குனர். அதோட இந்த படத்தை முடிச்சிருந்தாருன்னா படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னொன்று இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ராட்சசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த ராம்குமார் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஷ்ணு விஷால் இயக்க நடிப்புல ராம்குமார் இயக்கத்துல வெளிவந்த ராட்சசன் படம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி அடைஞ்சது. அதோட சில விஷயங்கள் வந்து இந்த படத்துல பிளாஸ்பேக்லையும் லைட்டா வருது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் பக்கத்துலயும் ஒரு விஷயம் வர்ற மாதிரி எனக்கு தோணுது. அதோட இது விச விசம்பிள்ஸ் இருக்கு, அதோட ரெஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த ஃப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் ஓப்பன் பண்ணாரு பாருங்க, அதை வச்சு ஒரு கிளைமேக்ஸ் பண்ணி முடிச்சிருந்தாருன்னா படம் சூப்பரா இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அப்புறம் கிளைமேக்ஸ்ல சின்ன சின்ன ட்விஸ்ட் அது இதுன்னு ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு சில சீக்வன்ஸ்லாம் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொய்வு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் நினைக்கிறேன் அந்த படத்தோட ஃபுட்டேஜ். ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் என்ன நடக்குது, அடுத்து என்ன அடுத்து என்ன, அந்த கொலகாரன் யாரு, அந்த பிளாஸ்பேக் காட்சிகளை கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய பிளாஸ்பேக் காட்சிகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு, ஏன்னா ஹீரோ இங்க உட்காந்து பிளாஸ்பேக்கை கேட்டுக்கிட்டு இருக்காரு அபிராமி கிட்ட, அப்படிங்கும்போது அதை டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணிட்டு இங்க வந்திருந்திருக்கலாம். பிளாஸ்பேக் சொல்ல வேண்டியதுதான், எனக்கு அது சொன்னாதானே கதை புரியும். ஆனா வந்து அதை அவ்வளவு தூரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இருபது நிமிஷம்னா பதினஞ்சு நிமிஷத்துல டக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஹீரோக்கு சில ஸ்கோப்பான சீன்களை வந்து கொடுத்துருந்துக்கலாம். கதாநாயகிக்கும் ஹீரோ ஹீரோவுக்கும் மறுபடியும் ஒரு சாங் கூட கொடுத்துருந்துருக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் சஸ்பென்ஸுக்காகவே இந்த படத்தை வந்து நம்ம ஒரு தடவை பார்த்து ரசிக்கலாம். ஏன்னா அந்த சஸ்பென்ஸை வந்து இயக்குனர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் தான் கொஞ்சம் லைட்டா அந்த ஃப்ரீ கிளைமேக்ஸ்ல ஓப்பன் பண்ண ட்விஸ்டோட முடிச்சிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அப்புறம் இன்னொரு கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்ல இன்னொரு ட்விஸ்ட் ஓப்பன் பண்ணி முடிக்கிறது வந்து கொஞ்சம் ஏதோ தொய்வு ஏற்படுத்துன மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். அந்த சஸ்பென்ஸ்க்காகவே இந்த படத்தை பார்த்து நீங்க ரசிக்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ லெவன் பதினொன்னு திரைப்படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.